Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் ரோந்த். இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி கேரளால தர்மசாலா பகுதியில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதுல எக்ஸ்பீரியன்ஸ்டு எஸ்ஐயான திலீஷ் போத்தன், இன்னொரு பக்கம் அதே போலீஸ் ஸ்டேஷன்ல 6 மாசத்துக்கு முன்னாடி புதுசா ஜாயின் ஆன ரோசன் மேத்யூ, அவரு ஜீப் டிரைவர். இவங்க ரெண்டு பேரும் படத்தோட ஸ்டார்டிங்லேயே அன்னைக்கு நைட்டுக்கான நைட்டு ரோந்துக்கு ஜீப்ல கிளம்பி போறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ரோந்து போறப்ப இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ற அடுத்தடுத்த சம்பவங்கள் என்னென்ன, இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் அவங்க எப்படி சரி பண்றாங்க, அதுல ஒரு சம்பவம் அவங்களுக்கு தெரியாமலே அவங்கள சுத்தி வளைச்சு அவங்களோட லைஃபே எந்த லெவல் டோட்டலா மாத்துது, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் ரோந்த். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள், இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளேன்னு எல்லாமே நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படம் மலையாளத்துல ரிலீஸ் ஆகுற கிரைம் டிராமாஸ், உலக சினிமாக்கள்ல ரிலீஸ் ஆகுற த்ரில்லர் டிராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்துல எந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்காது. ஸ்லோவா போகக்கூடிய ஒரு டிராமா மூவி தான். இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல தமிழ் டப்பிங்ல இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.